தமிழ் பேசும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே முன்னாடி பதிவில் சொல்லியிருப்பேன், நான் வந்து சவுதிக்கு வந்திருக்கேன். சவுதி அரேபியா அப்படிங்கிற அந்த வளைகுடா கண்ட்ரிக்கு வந்திருக்கேன். இப்போ அந்த வேலை வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படின்னு தகவல்களை சேகரிச்சப்போ நமக்கு கிடைச்ச இந்த லேட்டஸ்ட் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 பொசிஷனுக்கு வந்து ஒரு ரிப்பீட்டட் கம்பெனியில் வந்து இமிடியட் ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. அப்போ அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15-20 வருஷமாக அந்த கம்பெனி வந்து இங்கே சவுதியில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. வித்தவுட் எனி காஸ்ட்டு நம்ம ரெக்குவயர்மெண்ட் எடுக்க போகிறாங்க. அப்போ என்னென்ன பொசிஷனுக்கு அவங்க வந்து ஆள் எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட்டுக்கு எடுக்க போகிறாங்க. அக்கௌண்டன்ட்டுக்கு அவங்க சொல்கிற ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே லோக்கலில் ஒர்க் பண்ணுற அந்த சவுதி அரேபியாவுக்குள்ளே ஒர்க் பண்ணணும். சவுதி அரேபியாவில் ஒர்க் பண்ணி விசா டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள வந்து பெர்மனன்ட் பொசிஷன் கொடுத்து எடுக்க போகிறாங்க. அது ஒரு ரெக்குவயர்மெண்ட் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் வந்து 2 பேர் கேட்குறாங்க. அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் தெரிஞ்சிருக்கணும். சின்ன ஒரு ஒரு வருஷமோ இல்லை ஒரு 6 வருஷமோ எக்ஸ்பீரியன்ஸ் இந்தியாவில் இருந்ததுன்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன சேலரி ரேஞ்ச் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 40,000 வரைக்கும் இந்தியன் மணி நமக்கு கிடைச்சிரும். Visa completely free, onward offward ticket ரெண்டுமே ஃப்ரீ. என்ன மாதிரி விசா அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் விசிட் விசா கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி உங்களுக்கு 6 மாதம் டைம் வேலிடிட்டி போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் நல்லபடியாக ஒர்க் பண்ணி உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா அவங்க பர்மனெண்ட் பண்ணி நமக்கு அந்த கம்பெனியில் பெர்மனெண்ட் ஐடி கொடுத்து பெர்மனெண்ட் ஜாப் கிடைச்சிரும். அப்போ ஒரு 6 மாதங்கிறது நமக்கு ஒரு ப்ராபேஷன் பீரியட் மாதிரி தான். அப்போது இதுக்கான ரெக்குவயர்மெண்ட்ஸ் இதுதான். சேலரி ரேஞ்சு நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அனுபவம் இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷம். அது வந்து நமக்கு கொஞ்சம் ப்ரியாரிட்டி லெவலில் போயிடும். இப்போ நம்ம வந்து அக்கௌண்டன்ட் பார்த்தாச்சு. அக்கௌண்டன்ட் ஏற்கனவே சவுதியில் ஒர்க் பண்ணுறவங்க எடுக்கிறாங்க. அவங்களோட சேலரி ரேஞ்ச் வேறு. நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறதுலேருந்து ஒரு 20% நம்ம ஹைக் எதிர்பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் 2 பேர் கேட்குறாங்க. அது வந்து நம்ம இந்தியாவிலேருந்து நம்ம சென்னையில் ஒர்க் பண்ணாலோ இல்லை பெங்களூரில் எங்கே நீங்கள் ஒர்க் பண்ணாலும் அது ஒரு ப்ரூஃபாக காமிச்சிக்கலாம். ஒர்க் பண்ணலன்னா கூட உங்களுக்கு நாலேஜ் இருந்ததுன்னா கண்டிப்பாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்ஆர் அசிஸ்டன்ட்டுக்கு அந்த பொசிஷனுக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஹெச்ஆர் அசிஸ்டன்ட்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிலேட்டடில் உங்களுக்கு ஹெச்ஆரில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட உங்களுக்கு அனுபவங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு அனுபவங்கள் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் கம்யூனிகேஷன் இருக்கணும், கொஞ்சம் சிஸ்டம் நாலேஜ், கொஞ்சம் எக்ஸல், வேர்டு, பவர் பாயிண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபைலிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து எம்ப்ளாய் கோஆர்டினேஷன் பற்றி எப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா உங்களை எடுத்துப்பாங்க. உங்களோட பே ஸ்கேல் எவ்வளோ இருக்கும் இந்த ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 50,000 வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த based on the experience, based on your qualification, இதை பேஸ் பண்ணி தான் அவங்க சேலரி கொடுப்பாங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி விசா கொடுப்பாங்களோ இவங்களுக்கும் வந்து 6 மாதம் ஒர்க் விசிட் விசா அடிச்சு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இங்கே நல்லபடியாக ஒர்க் பண்ணி நல்லா பெர்ஃபார்மன்ஸை ப்ரூஃப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெர்மனெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கான விசாக்கான காஸ்ட் ரொம்பலாம் அதிகமாக கிடையாது. ஒரு பைசா நமக்கு செலவு இல்லாமல் விசா ஃப்ரீயாக கிடைக்கும். விசா வந்து உங்களுக்கு டெல்லியில் வந்து பாஸ்போர்ட் அனுப்ப சொல்லுவாங்க.
டெல்லியில் போய்ட்டு உங்களுக்கு விசா ஸ்டாம்பாய் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக இங்கே டிக்கெட் அனுப்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்துடலாம். ஸோ நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எல்லாமே ஃப்ரீ தான். உங்களுக்கு அகாமடேஷன் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃப்ரீ, நீங்கள் வந்து தங்குற செலவு, நீங்கள் ஆஃபீஸ்க்கு இங்கேயும் போகிறதுக்கான அந்த டிரான்ஸ்போர்ட் எல்லாமே வந்து கம்பெனி கொடுத்துருவாங்க. நம்ம பண்ண வேண்டியது ஒன்லி சாப்பாடு மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ சாப்பாடு நமக்கு இந்தியன் ருப்பிக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 300லேருந்து 400 ரியாலுக்குள்ளார நீங்கள் சாப்பிட்றலாம். அவ்வளோதான். இங்கே தான் இதுதான் வந்து மீடியம் லெவல். அது வந்து காஸ்ட் உங்களுக்கு வந்து 100 500 ரூபாயிலிருந்து 600 ரூபாக்குள்ளே செலவாகும். ஆனால் ஆவரேஜ்னு பார்த்தீங்கன்னா 300லேருந்து 400 ரியாலுக்குள்ளே நீங்கள் மாதம் சாப்பிட்றலாம். ஸோ இதுதான் இந்த இது ஃப்ரீ ரெக்குவயர்மெண்ட். இதில் எந்த கஷ்டமும் கிடையாது. இமீடியட் ரெக்குவயர்மெண்ட். இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இமெயில் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த இமெயிலுக்கு உங்களோட சிவியை போஸ்ட் பண்ணுங்கள். செலக்டட் கேண்டிடேட்ஸ் நான் முதல்ல பார்க்குறேன். பார்த்ததுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஹெச்ஆர் அதிகாரிகிட்ட நான் அனுப்பிச்சி விடுவேன். அந்த ஹெச்ஆர் அதிகாரி சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க உங்கள் ப்ரொஃபைல் அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூ கால் வரும். இன்டர்வியூ கால் வந்ததுக்கப்புறம் விசா ப்ராசஸிங் ஸ்டார்ட் ஆகும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லா ப்ரொசீஜரும் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. இதுதான் இதோட வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் உங்களுக்கு விசா வந்ததுக்கப்புறம் டிக்கெட் அனுப்பிச்சு விடுவாங்க. டிக்கெட் அனுப்பிச்சு விட்டதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் இங்கே வந்துட வேண்டியதான். இங்கே வந்துட்டீங்க, சவுதி வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கம்பெனி உங்களை டேக் ஓவர் பண்ணி உங்களோட ஜாப் நேச்சர் என்ன, உங்களோட நேச்சர் ஆஃப் ஜாப் என்ன, நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது எல்லா விஷயங்களும் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஆஸ் யூஷுவல் உங்கள் ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் அதோட ப்ரொசீஜர். ஸோ யாரெல்லாம் வந்து இப்போ நீங்கள் அப்ராட் போகணும்னு ஆசைப்படுறீங்களோ, வெளிநாட்டில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, தயவுசெய்து உங்களோட ரெசியூம் வந்து எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சின்ன உதவிகள் வந்து நான் கண்டிப்பாக செய்கிறேன். நல்ல ப்ரொஃபைலாக இருக்கணும். தயவுசெய்து இப்போ நான் சொன்ன அந்த 4 பொசிஷன் அவங்க மட்டும் ரெசியூம் அனுப்புங்க. எல்லாருமே ரெசியூம் அனுப்பிச்சிங்க அப்படின்னா என்னால் வந்து ஃபில்டர் பண்ண முடியாது. ஏன்னா அப்படின்னா நம்ம நண்பர்கள் வந்து சம்மந்தமே இல்லாமல் ரெசியூம் அனுப்பிச்சி விடுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் தகவல்களை சேகரிச்சுட்டு இருக்கேன். இன்னும் வேலை வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போ உங்களுக்கு என்ன வேலைகள் ஷூட் ஆகுதோ அந்த வேலைகளுக்கு நீங்கள் எனக்கு ரெசியூமை கொடுங்க. சம்மந்தம் இல்லாத வேலை கொடுக்காது. இப்போ நான் சொன்னது அக்கௌண்டன்ஸ், அதுக்கப்புறம் ஹெச்ஆர் அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற அந்த ப்ரொஃபைல் சொல்லியிருக்கோம். அது ரிலேட்டடாக அது சம்மந்தப்பட்ட ப்ரொஃபைல் அனுப்பிச்சி விடுங்க. அப்போ தான் வந்து நம்ம அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லா ப்ரொஃபைலும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா யாருமே கடைசியில் செலக்ட் பண்ணாமல் போயிடுவாங்க. அதனால வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் அனுப்பிச்சி விடுங்க. இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய தகவல் இதுதான். So hope you all enjoy that video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புதிய விஷயங்களோட நான் தகவலை சேகரிச்சுட்டு இருக்கேன். கூடிய விரைவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் சொல்ல வருவேன். ஸோ வேற ஒரு புதிய தகவல்களுடன் வேற ஒரு புதிய களத்தில் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.